அனைவருக்கும் வணக்கம். திருமணமான பெண்கள் metti அணிவது ஏன் என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். திருமணமான பெண்கள் நெற்றி உச்சியில் குங்குமமிட்டும் கால் விரலில் மெட்டியும் அணிகின்றனர். ஆரம்ப காலத்தில் திருமணமான ஆண்கள்தான் மெட்டியை அணிந்தனர். காலப்போக்கில் இப்பழக்கம் பெண்களுக்கு உரியதாக மாறிவிட்டது. பெண்கள் தெருவில் செல்லும் போது தலைகுனிந்து செல்வர். அப்போது எதிரே வரும் ஆண்களுக்கு அவளது உச்சி நெற்றி நன்கு தெரியும். அதில் வகிடு பொட்டு இருந்தால் திருமணமானவள் என்பதை புரிந்து கொண்டு விலகி செல்வர். அதே சமயம் திருமணமான ஆண்கள் கால் விரலில் metti அணிந்து செல்லும் போது பெண்கள் அவர்களது மெட்டியை கண்டு அவனை எதிர்நோக்காமல் விலகி செல்வர். இவ்வாறு ஆணோ பெண்ணோ திருமணம் ஆனவர்களா என்பதை உணர்த்துவதற்கான அடையாளமாகவே இவை அமைந்தன. இன்னொரு காரணம், பெண்களது கருப்பைக்கான முக்கிய நரம்புகள் கால் விரல்களிலேயே இருக்கிறது. வெள்ளியில் metti அணிவதால் வெள்ளியில் இருக்கும் ஒருவித காந்த சக்தி கால் நரம்புகளில் ஊடுருவி நோய்களை தடுக்கும் ஆற்றல் கொண்டது. முக்கியமாக கருப்பை நோய்களை கட்டுப்படுத்துகிறது. கர்ப்பத்தின் போது உருவாகும் மயக்கம், வாந்தி என்பவற்றை குறைக்கவும் கருப்பையின் நீர் சமநிலையை பேணுவதற்கும் metti பயன்படுகிறது. கால் விரலில் அணியும் metti நாம் நடக்கையில் பூமியுடன் அழுத்தப்படுவதால் நமது உடல் பிணிகளை, முக்கியமாக கர்ப்பிணி பெண்களது உடல் பிணிகளை குறைக்கும் என்கின்றனர். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.